தவக்கால பயணம் நாள் 22. கடவுளை அணுகுங்கள், கடவுளை நாடுங்கள், அவர் உங்களை நிச்சயமாக அணுகுவார். மனந்திரும்பி உங்களை தூய்மைப்படுத்துங்கள். கடவுளை அணுகிச் செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். பாவிகளே, உங்கள் கைகளை தூய்மையாக்குங்கள். இருமனத்தோரே, உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள். யாக்கோபு அதிகாரம் 4 இறைவசனம் 8. கடவுளை நாடும்போது அவர் நம்மை விட்டுவிட மாட்டார். பாவங்களை விட்டுவிட்டு தூய்மையான மனதுடன் அவரை அணுக வேண்டும். நாம் உண்மையாக மனம் திரும்பினால் அவர் நம்மை ஏற்றுக்கொள்வார். என்னுடைய வாழ்க்கையில் என்னை கடவுளிடமிருந்து தள்ளி வைத்திருப்பது எது? நான் கடவுளை உண்மையிலேயே நாடுகிறேனா அல்லது என் தேவைக்கேற்ப நாடுகிறேனா? கடவுளை எப்போதும் உண்மையாக நாடுங்கள், அவர் உங்கள் அருகில் வருவார்.